வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுக்கா சித்தாமூர் பேக்கில் பெருக்கரண கிராமத்தில் நாங்கள் தொடர்ந்து விவசாயம் செஞ்சுட்டு வரோம். நாங்கள் பல விவசாயம் செய்கிறோம். நெல், காய்கறி, கொடி வகை பழப்பயிர்கள், உளுந்து பிரதான பயிராக இப்போ ரெண்டாவது போகமாக இப்போ இந்த வருஷத்தில் சாகுபடி பண்ணியிருக்கோம். முதல் வந்து ஐப்பசி ஒன்றில் சம்பா பின் சம்பா நெல் அறுத்துட்டு தாளடியில் இந்த உளுந்து சாகுபடி செய்வோம். அப்படி சாகுபடி செய்கிறதுக்கு முதல்ல வந்து நிலம் வந்து புழுதியாக இருக்கணும். அடுத்தது வந்து விதை தரமாக இருக்கணும். விதை தரமான விதையை வாங்கி சீட் ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும். விதை நேர்த்தி பண்ணி புல்லு காயாமல் இருந்ததுன்னா உழவு அடிச்சுட்டு விதையை தெளிச்சுட்டு புல்லு காஞ்சதுக்கப்புறம் விதையை தெளிச்சுட்டு தண்ணி பாவுற முறையும் இருக்குது. பிடிச்ச மண் இறுக்கமாக நில நிலையில் ஈரம் இருக்கிற தன்மையில் விரைச்சி அந்த பக்குவத்தில் முளைக்கும் தன்மையும் இருக்குது. ஏக்கருக்கு சரியான ரகத்தை தேர்ந்தெடுக்கிறது வந்து வம்பன் எட்டு ரகம். இது வந்து ஏக்கருக்கு வந்து எட்டு கிலோ விதையை நாங்கள் தேர்வு பண்ணுறோம். எட்டு கிலோ விதையை வந்து கை தெளிப்பு மூலமாக டைரக்ட் சோயிங் தான் பண்ணுறோம். அப்படி பண்ணும் பட்சத்தில் கொஞ்சம் அடம்பா தெரியுது. அடுத்த முறை வந்து இதிலே வந்து சாலையில் பண்ணும்போது உங்களுக்கு இடைவெளி விட்டு இன்னும் காய்கள் பிடிக்கிறதா வந்து நண்பர்கள் ஃபீல்டெல்லாம் போய் பார்த்துருக்கோம். சாலை முறையில் பண்ணலான்ற ஒரு யூகத்தில் இருக்கோம். இது பெரும்பாலும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு அதிகப்படியான செலவு வந்து பத்தாயிரம் ரூபாய். நம்மளுக்கு ஈல்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் நிகர லாபத்தில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவினம் போக நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு நிகர லாபம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நெல் சாகுபடி பண்ணி ஆட்கள் பற்றாக்குறை, இடுபொருள் செலவுகள் அதிகம், ஆட்கள் அதிகம். இதுக்கு அந்த மாதிரி செலவே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து விதத்தை முளைச்ச பதினேழு நாளில் ஒரு களைக்கொல்லி ஸ்ப்ரேயிங் கொடுத்துடலாம். அது எப்படி கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே நம்ம புடி மண் இறுக்கமான நேரத்தில் உளுந்து மட்டும் முளைச்சி வந்து ரெண்டாவது இலை வந்து மூணாவது இலை பிரிய ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணி பாய விட்டு மூணாவது நாள் ஈரத்தில் அடித்தோம்னா அந்த இருக்கிற புல்லு முளைஞ்சி வரும். முளைஞ்ச புல்லு சேர்ந்து ஒரே நேரத்தில் போயிடும். இதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு விதமான களைக்கொல்லி இருக்குது. ஜிஞ்சண்டாவில் பிசி பிளக்ஸ்னு ஒன்று இருக்குது, வீட் பிளாக்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. இது ரெண்டும் சூட்டபுளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்த அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் தண்ணி பாய விடணும். தண்ணி பாய விட்டு சாதாரண அந்த கொசுக்கும் அந்த சாறு பிடிச்சி புழுக்கு ஒரு இலை வழி நியூட்ரியன்ஸ் ஒரு உரம் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வளர்ச்சி வந்து அதிகமான குரோத்தி நல்லா இருக்கும். அப்படி அடுத்த ஸ்டேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாவது நாள் ஒரு தண்ணி பாவ வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த தண்ணி பாவட்டும் போது திரும்ப வந்து செடிக்கு நியூட்ரியன்ஸ் இலை வழி உரமாக டிஏபி கரைசல் அது அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இருபத்தஞ்சாவது நாள் ஒரு டிஏபி கரைசல் முடித்த உடனே முப்பத்தஞ்சாவது நாள் ஒரு தண்ணி பாவடை வருவோம். அந்த டைமுக்கு வந்து ஒரு டிஏபி கரைசல் கொடுப்போம். அப்படி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இலை வழியாகவே இது வந்து பூக்கும் தன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய சக்திகள் வந்து டிஏபி கரைசல் இருக்குது. அதன் வழியாக வந்து நம்மளுக்கு நிறைய பூ பூக்கும், காய் வைக்கும். குறைஞ்சபட்சம் ஏக்கருக்கு அஞ்சு மூட்டை ஈல்டு அளவுக்கு நம்மளுக்கு சராசரி வந்துடும். இதில் மெயின் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து விதையை ஃபவுண்டேஷன் சீடாக கொடுக்கறதுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து சீடு வந்து வம்பல்லேருந்து வாங்கி இவங்க பிரைடர் வாங்கி எஃப் ஒன்று போட்டு டெவலப் பண்ணி விவசாயம் கொடுத்தாக்கா அந்த மஞ்சள் எல்லோ மசின்னு சொல்லக்கூடிய நோய் வராது, ஈல்டு நல்லா இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் வந்து என்ன கான்செப்ட் எடுத்து வேலை பார்க்க மாட்டுறாங்க, விவசாயிகளுக்கு என்ன தேவையை செய்ய மாட்டுறாங்க, தேவையில்லாத தழை விதை கொடுக்குறாங்க, அது வந்து தரமாற்றமாக இருக்குது. இதே தழை விதைக்கு பதிலாக நம்ம உளுந்து வரைச்சி சேத்துல மடித்து எடுத்து விட்டோம்னா நல்ல மண் வந்து பண்படும். இந்த உளுந்து சாகுபடியில் வந்து எனக்கு குறைந்த வருஷம் பத்து வருஷம் மேலே அனுபவம் இருக்குது. அறுவடைக்கு வந்து ஆட்களை வச்சு பிடுங்க வேண்டிய சூழ்நிலை முதல்ல இருந்தது. ஆட்களை வச்சு பிடுங்கி டிராக்டரில் வச்சு அடித்தோம். அதுக்கப்புறம் வந்து பிடுங்கி போட்டு காய வச்சு மல்டி கிராப் த்ராஷர் மூலமாக அடித்தோம். இப்போ எதுவும் தேவையில்ல. இந்த டைமில் வந்து தழையெல்லாம் காஞ்சதுன்னா நம்ம ஹார்வெஸ்ட்டு நெல்லில் இருக்கிற அறுவடை இயந்திரத்துலேயே அறுத்துடுறோம். ஒரு ஏக்கர் அதிகபட்சமான செலவு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாவில் நம்மளுக்கு அறுவடை முடிஞ்சிடுது. இது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் சேதாரம் இருக்கதான் செய்யும். ஆள் இல்லாமல் சுத்தமாக அழிஞ்சு போகிறத விட நம்மளுக்கு கைக்கு வந்தவரெல்லாம் ரொம்ப மேலும் போகிற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாவட்டத்தில் வந்து இந்த ஊரில் தான் அதிகப்படியாக நீங்கள் ஒரு முப்பது ஏக்கரை சாகுபடி உளுந்து இருக்குது. இந்த மாவட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த உளுந்து சாகுபடி பண்ண ப கழனியில் அடுத்த சாகுபடி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பயிர் மகசூல் எந்த பயிர் செஞ்சாலும் நம்ம மகசூல் வந்து கூட்டி கொடுக்குற தன்மை. ஏன்னா அந்த வேர் முடிச்சுகளில் இருக்கிற சத்து வந்து பூமிக்கு ரொம்ப மண்ணை வந்து பலப்படுத்துறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மேலும் வந்து இந்த செடி ஹார்வெஸ்ட் மிஷினில் சாலை சாலையாக போட்டுட்டு போனாக்கா இப்படி ஒரு அருவா எடுத்து கொம்பு எடுத்து கிண்டி விட்டுட்டு ஒரு உழவு அடிச்சு விட்டிங்கன்னா அந்த சத் தழையை வந்து மண்ணுக்கு ஊறுறதுனால மண்புழு உரமும் மண்பூச்சியும் பெருகும். பட் மண் வந்து பண்படுன்றதை வந்து இந்த உளுந்து சாகுபடியில் நான் நல்லா தெரிஞ்சுக்கினேன். மேலும் இதே உளுந்தில் வந்து முதல்ல வம்பன்னு ஆறுன்னு விட்டுருந்தாங்க. அதில் எந்த காலத்துலேயும் எல்லோ மொசைக்கு வராது, கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
பயிர் சிறுசாக இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு அறுவடை அறுக்கிறதுக்கு அந்த மிஷ செடியில் வாட்டப்படல. காரணம் என்ன, அது வந்து செடி உயரம் வளராது. அதனால் இந்த வம்பன் எட்டு வந்து நல்லா இருக்குது. இந்த ரகத்தை வந்து விவசாயம் தேர்வு செஞ்சு பயன்படுத்தினா வந்து நெல், நீ இப்போ நெல் நட்டாங்க, ஒரு மழையில் மொத்தம் கீழே சாஞ்சிடுச்சு, கைக்கு வருமோ வராதுன்ற விவசாயிகளுடைய நிலைமையில் இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த உளுந்து சாகுபடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த நேரத்துலையும் உங்களுக்கு கைவிடாதுன்றதை சொல்லிக்கிறேன். என்னாலும் நஷ்டன்றது வாய்ப்பே கிடையாது. தண்ணி வடிகால் வசதி இருக்கணும். எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி, மான காய்ச்சலாக இருந்தால் எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி பாய விடணும். மேலும் வந்து தண்ணி வந்து தேங்கக்கூடாது. தண்ணி பாய விட்டோடனே அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் இழுத்துக்கிற அளவுக்கு தண்ணியை வடிகட்டி விட்டுறணும். அதுதான் அந்த உளுந்து செடிக்கு நம்ம பண்ணக்கூடிய பெரிய ஒரு வேலை. முதல்ல சிறுதானியம் பண்ணோம், அறுக்க ஆள் கிடைக்கல. அப்படியே அறுத்தாலும் மார்க்கெட்டிங் பண்ணுறது இங்கே இல்லை, விழுப்புரம் தான் கொண்டு போனோம். மார்க்கெட்டிங் பண்ணுறது சிரமம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நாங்கள் கொடி வகை பழப்பயிர் பண்ணோம். இப்போ வந்து ஒருத்தர் விவசாயி வந்து ஒரு கிராப் போட்டாங்கன்னா எல்லாருமே அதை போட்டால் மார்க்கெட் டவுன் ஆகி போய் நீ மூணு ரூபாய்க்கு எடுக்க ஆள் இல்லை, விவசாயிங்க நஷ்டம். இன்றைக்கி வந்து எக்காரணத்தை கொண்டு இந்த உளுந்து வந்து மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே போதோ அதேமாதிரி வந்து இந்த உளுந்து விலை உயர்ந்துக்கிட்டே தான் போகும். ஏன்னா சாகுபடி பரப்பளவு குறைந்துக்கிட்டே வருது. விவசாயிங்க இந்த மாதிரி பயிரை பண்ணி மேன் பவரை யூஸ் பண்ணி பண்ணுறது முடியாமல் எல்லாமே இந்த தேசிய உரவாய திட்டம், பக்கத்தில் இருக்கிற கம்பெனிங்க இதுக்கெல்லாம் நான் பயணிச்சிடுறாங்க. விவசாயிங்க வந்து இந்த எங்கள் ஜென்ரேஷனோட லேபராக விவசாயிங்களாக வந்து நிலத்துல இறங்கி வேலை செய்வாங்கன்னா ஒரு சந்தேகக்குரிய கேள்வியாக இருக்குது. நம்ம மாவட்டத்தில் வந்து கொடி வழக வகையான பழப்பயிர்கள்லாம் பண்ணுறாங்க. தர்பூசணி, முலாம்பழம், வரிக்கிருணி, அதே மாதிரி கிருணி, அதே மாதிரி வெளிர் மஞ்சள், உள் மஞ்சள். அதாவது வெளிர் மஞ்சள்னால் விசால்னு சொல்லுவாங்க, உள் மஞ்சள்னால் வந்து மிதுலான்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வீரிய ரகங்கள் விலை மதிப்பற்ற கூடிய ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கிலோ விதை, அப்படிப்பட்ட விதையை வாங்கி விவசாயம் செய்யக்கூடிய மாவட்டம் அதிகப்படியான சாகுபடி மாவட்டம் நம்ம மாவட்டம் தான். அப்படி சாகுபடி பண்ணுற மாவட்டத்தை இந்த சாகுபடி கொடிவகை பழப்பயிர் வந்து காப்பீட்டு திட்டத்தில் கொண்டாடல ஒன்று. ரெண்டாவது வந்து விவசாயிகள் தேர்வுப்படக்கூடிய ஒரு விதையை வந்து அரசாங்கம் கொடுக்கல. அவங்களா ஒரு கன் தனியார் கடைக்காரனோட ஒரு கம்பெனியோட டையை போட்டுன்னு அவங்க கம்பெனிக்காரன் அதிகமான வந்து சலுகை கொடுக்கறதுனால அந்த விதையை தேர்ந்தெடுத்து விவசாயிகள் தலையில் கட்டுறாங்க. அந்த விவசாய சாகுபடி பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஈல்டு குறையுது, அவங்க நஷ்டமடைகிறாங்க. விவசாயிகள் அனுபவத்து ரீதியாக எந்த ரகத்தை கோட் பண்ணுறாங்களோ அந்த ரகத்தை கொடுக்கணும். மேலும் வந்து இது வந்து உளுந்து சாகுபடி பார்த்திங்கன்னா வந்து எந்த நாளும் நஷ்டமே வராது. உளுந்து சாகுபடின்றது வந்து ஃபஸ்ட்டு வந்து நெல் போட்டு எடுத்துருவோம் சம்பா பின் சம்பா பட்டத்தில். அதுக்கப்புறம் மாசி பட்டத்தில் உளுந்து போடுவோம். இப்போ சித்திரை பட்டத்தில் உளுந்து போடுறோம்.
இப்போ வந்து பெரும்பாலும் வந்து இயற்கை இயற்கை இயற்கைன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இயற்கை என்பது எல்லாமே இயற்கையாக இருக்கணும். இப்போ வந்து நான் ஒரு ஏக்கர் வந்து இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன்னு நினச்சி நான் பண்ணேன்னா அது வந்து நிலத்துல ஏற்கனவே போட்ட ஃபெர்டிலைசர் கெமிக்கல் எல்லாம் போய் நிலத்தடி நீர் தண்ணியில் கலந்து பூமியில் ஸ்டோரேஜ் ம தண்ணியோட கலந்துருக்கு. அப்படி அந்த தண்ணியை பாய்ச்சும் போது என்னதான் நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணாலும் அந்த தண்ணி வந்துன்னா அது வந்து அதனுடைய கெமிக்கல் வர்றது வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காலம் வந்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணால் குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷமாவது அந்த மண்ணை வந்து பண்படுத்தி மாட்டுச்சாணம் அந்த பசுந்தாள் உரம் விரைச்சி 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 வச்சு உயிர் உயிர்ம சத்தை அதிகப்படுத்தி சாகுபடி செஞ்சால் லாபம் அடைய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இந்த உண்மையான இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணுற பொருட்களை வந்து நியாயமான விலை கிடைக்க விவசாயிகளுக்கு வழி செய்யணும். இயற்கை விவசாயம் செய்கிறாங்க, வருமானம் கம்மியாக இருக்குது, அதில் ஈல்டு கம்மியாக இருக்கிற பொருளை வந்து மதிப்பு கூட்டி விலை உயர்த்தி விற்றால் தான் அந்த விவசாயிக்கு லாபமாக இருக்கும். அதனால் அரசாங்கம் வந்து இப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் முழுமையான இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, அதுக்கு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இயற்கை விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டே போடணும். அதே மாதிரி இயற்கை விவசாயத்தில் வந்து லோன் வாங்கினாக்கா வந்து ஃபெர்டிலைசர் கெமிக்கலாக வந்து கூட்டுறவு சொசைட்டிலேருந்து விலக்கி அவங்களுக்கு முழுமையான ரொக்கமாகவே வழங்கணும்னு இது வாயிலாக கேட்டுக்கிறேன்.
இன்றைக்கு வந்து காடுகள் பெருமளவில் அழிக்கப்படுது, வனவிலங்குகளும் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இப்படி பாதிக்கப்படுவதால் வனவள வனங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறதால இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழலில் பெரிய பாதிப்பு ஏற்படுது. இந்த காட்டு விலங்குகள் அழிக்கப்படுவதால் காட்டு விலங்குகளால் ஏற்படுகின்ற பல்வேறுபட்ட சூழல்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இப்போது ஒரு யானை பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். வளர்கின்ற யானை பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இங்கே ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர் தண்ணி குடிக்கும். அந்த தண்ணி குடிக்கும். அதே மாதிரி அதோட சாணங்கள் கழிவுகள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு கிலோவுக்கு மேலே வந்து அது செய்யும். அது இருக்கிறப்போ வந்து வெயில்லையும் மழையிலையும் கரைஞ்சி விதைப்பரவல் வந்து காடு முழுசும் பரவி பெரிய அளவில் மரங்கள் உற்பத்தி ஆகுது. இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலும் சரி, கிழக்கு தொடர்ச்சி மலையிலும் சரி, பெரிய அளவில் மரங்கள் வளர்ப்பதற்கு பெரிய அளவில் பயன்படும். இந்த மரங்கள் இன்று வெட்டப்படுகிறது. சமூக பொருளாதாரத்தின் அடிப்படையாக அந்த நிலங்கள் வந்து மாற காட்டு நிலங்களிலிருந்து விளைநிலங்களாக மாற்றப்படுகிறது. இப்படி மாற்றப்படுவதால் அங்கு வந்து புதிய குடியேற்றங்கள் வருது. புதிய குடியேற்றங்கள் வருவதால் இவங்க சுற்றுச்சூழலுக்கு பெரிய அளவில் பாதிக்கப்படுது, காடுகள் அழிக்கப்படுது, வனவிலங்குகளும் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. ஒரு இருபது வருடம் மரம் இருந்துச்சுன்னா அஞ்சு மெட்ரிக் டன் தண்ணியை தன் வேருக்குள்ளே வச்சுருக்கோம். அதே மாதிரி மூன்று பேருக்குள்ள காற்றை ஒரு மரம் பெரிய அளவில் தரும். இப்படி இருக்கின்ற மரங்கள் வந்து சூழலுக்கும் காற்றுக்கும் மண்ணுக்கும் மண் அரிமானத்தையும் பெரிய அளவு தடுக்கும். இப்படி செய்யக்கூடிய மரங்களை நம்ம சர்வ சாதாரணமாக வெட்டி வீழ்த்துறோம். வெட்டி வீழ்த்துற நிலை தான் நம்மாண்ட வருது. இந்த வெட்டி வீழ்த்துற நிலையை நம்ம த தடுக்கணும். விளை நிலங்களில் இன்றைக்கி என்ன ஆகுது, அதே மாதிரி பல்வேறுபட்ட சூழலால் விளைநிலங்கள் பாதிக்கப்படுது. இன்றைக்கி பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, விளைநிலங்களில் பெரிய அளவில் இன்றைக்கி செயற்கை உரங்கள் போடப்பட்டு செயற்கையாக உற்பத்தி செய்யக்கூடிய விதைகளும் உணவுப் பொருள் பண்டங்களும் இன்றைக்கி நமக்கு பெரிய அளவில் வருது. அந்த அந்த உணவுகளை நாம் யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்களெல்லாம் வந்து நோய் வந்து பெரிய அளவில் பாதிக்குது. ஏன்னா விதைகளிலிருந்து விஷம், விதையிலிருந்து உற்பத்தியான மரம், செடி, கொடி இவைகளிலிருந்து நெல் போன்றவைகளிலிருந்து ஏற்பட்ட விஷத்தன்மை இவங்களாம் சேர்ந்து மனித உயிருக்கு பெரிய அளவில் அச்சுறுத்தலாக இன்று அமைக்கிறது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா இந்த உணவுகளால் கேன்சர் போன்ற நோய்கள்லாம் பெரிய அளவில் இன்றைக்கி இந்தியா முழுசும் வருது. இன்றைக்கி டெல்லியில் பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, பஞ்சாப்லேருந்து டெய்லி வந்து கேன்சர் ட்ரெயின்ற ஒரு ட்ரெயின் விட்றாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே அங்கே போட்ட நச்சு நச்சுக்களால் தான் அங்கே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அங்கே வந்து இன்றைக்கி கேன்சர் ட்ரெயின்ற நிலையில் இருக்குது. ஆகவே நம்ம வி விவசாய பெருமக்கள் வேதியியல் பொருளை கலக்காமல் இயற்கையான விவசாயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் நோய் இல்லாமல் வாழலாம் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
இந்த கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுக்காப்புளி மரங்களும் கிடக்குது. இந்த கொடுக்காப்புளி மரம் மற்ற உயிர் வேலிலாம் சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பத்தடி இருபது அடிக்கு ஒரு மரங்களை நம்ம வச்சோம்னா வந்து உயிர் வேலியாகவும் இருக்கும். பறவைகள் வந்து நிறைய வருங்க ஐயா. இதெல்லாம் பறவைகள் நிறைய சேர்க்கறதுக்கு உண்டான வேலைகளெல்லாம் இது மாதிரி பறவைகள் வைக்கலாம். நம்ம சின்ன சின்ன ஏரி குளங்கள்லாம் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கா கடலாத்தின்னு ஒரு இது தாவரங்குது. அதை கூட ஓணாங்குடின்னு சொல்லுவாங்க, இன்னொரு பேர் அதுக்கு. அதை கூட நம்ம வந்துட்டு நெருங்க நட்டு அதை இது பண்ணலாம். கிராமத்தில் கிடக்கிற அப்புறம் அந்த காட்டாமனுக்குன்னு ஒன்று இருக்கும். காட்டாமனுக்கு ஆமனுக்குன்னு சொல்லுவாங்க, பால் வரக்கூடியது. அதெல்லாம் கூட நீங்கள் வந்துட்டு அந்த ஆமனுக்கு விதைகளாக போடலாம். அந்த காட்டாமனுக்கு பாலுன்னு சொல்லுவாங்க. களைகளை வெட்டி வச்சாவே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உயிர் உயிர் எழுக்கும். இதில் வந்து பூச்சிகள்லாம் வந்துட்டு பெருமளவு பார்த்தீங்கன்னாக்கா வராது. இதெல்லாம் என்ன பால் வரக்கூடிய தாவரங்கள் இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அப்புறம் வந்துட்டு நம்ம அகத்திக்கீரை, நம்ம அகத்தியை வந்துட்டு நம்ம விதைகளாக வந்துட்டு நம்ம பார்டருங்களா அப்படியே ஒரு சின்ன பள்ளம் பறித்து நம்ம மண் லைனாக போட்டுட்டோம்னாக்கா ச சவுக்கு மரம், சவுக்கை கூட நம்ம உயிர் வேலியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. எப்படின்னா உயிர் வேலின்னு சொல்லக்கூடாது, இந்த பயிர் வேலி, பயிர் பாதுகாப்புன்னா பயிர் வேலின்னு சொல்லலாம். சவுக்கு எதுக்குனாக்கா நம்ம காற்றுகள் வேகமான காற்றுகள் கூட அந்த பெரிய பெரிய மரங்களை நம்ம வந்து அதை வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று நம்ம நடவு செஞ்சோம்னாக்கா காற்று தடுப்பு இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சிகள், விலங்குகள், மனிதர்கள்னு சொல்லிட்டோம். ஆனால் பக்கத்தில் உள்ள லேண்டில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அதிகமாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருப்பாங்க. கெமிக்கலுடைய தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உயரமான மரங்கள் சொல்ல சொல்ல நம்ம சவுக்கு மரமும் இதில் வச்சுக்கலாம். இந்த சவுக்கு மரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது அடி, முப்பது அடி, நாற்பது அடி கிட்டத்தட்ட உயரம் இருக்கும். பெரிய காற்றுகள் வந்து நம்ம தாக்கிறத வந்துட்டு குறைச்சிக்கும். அதே மாதிரி வந்து பூச்சிக்கொல்லி நம்ம அடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காற்று தடுப்பாக இருக்கும். கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக உள்ளே வராது. அதே மாதிரி மழைகள்லாம் இது மாதிரி பெரிய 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 மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் சுற்றினா நம்ம ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது மழையினுடைய மேகக்கூட்டங்களை தடுத்து நமக்கு வந்து நல்ல ஒரு நம்ம கிளைமேட்டில் நல்ல ஒரு ம மழையினுடைய அளவு வந்து அதிகரிக்குங்க ஐயா. உயிர்வேலின்னு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கிழுவை தான் நிறைய பேர் ப பயன்படுத்துகிறாங்க. கிழுவை, ஆடாத்தோடை அது மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம உயிர்வேலின்னு சொல்கிறோம்ல, அது வந்து பயிர் வேலின்னு தான் நம்ம சொல்லணும். அது பயிர் வேலின்னு சொல்லக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஆடு மாடு பன்றி, கீரிப்புள்ள மற்ற விஷயங்கள்லாம் நிறைய வரும். அந்த தாவரத்துங்களை சாப்பிட்றது வரும். அதே போல் வந்துட்டு அதை வந்துட்டு கொத்தி வேரோட கழுங்கு பேத்துற மாதிரி வரும். அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம மனிதர்களே நிறைய பேர் வந்துட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, தெரியாமல் வந்து பறிக்கணுன்றதுக்காக வருவாங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு வேலி அமைக்கணும். வேலி அமைக்கணும்னா நம்ம வந்துட்டு பல செலவு பண்ணி நம்ம வந்துட்டு நிறைய வேலிகள் அமைக்கிறாங்க. இந்த கிழுவு போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த கீரிப்புள்ள மற்ற விஷயங்கள்லாம் வராது, எதுவுமே வராது. நிறைய போன்ற விஷயங்கள்லாம் வராது, ஆடு மாடும் வராது. இது போல் பல பயிர்கள் இருக்குது. அது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல பயிர்கள். அதில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம கிழுவுன்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆடாத்தோடையே பார்த்தீங்கன்னா முள்ளுலாம் இருக்காது. அதையே நெருங்கு நட்டுனா டட்டி தட்டி மாதிரி அடிச்சிடலாம். நொச்சியும் அதுமாதிரி வந்துட்டு நம்ம நெருங்க நட்டோம்னா அடிச்சிடலாம். முள்ளுகள் போன்றதுனா சப்பாத்தி கூட நம்ம வந்துட்டு கிராமங்களில் கிடைக்கிற சப்பாத்தி சப்பாத்தின்னு சொல்லுவோம். மற்ற இடத்துல கள்ளி செடின்னு சொல்லுவாங்க. அதை கூட ஒரு பார் மாரி அமைச்சிட்டு அதில் கள்ளி செடிகள் நம்ம வந்து லைனாக நம்ம நட்டுக்கலாம். ஆடு மாடுகள்லாம் வந்து தொந்தரவுலாம் இருக்காது. அது வந்து நேர் செடிகளாக இருக்கும், ரொம்ப பெரு ஸ்ப்ரெட்டாக அது மாதிரிலாம் போகாது. அது மாதிரியும் விஷயங்கள்லாம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ கிராமங்களில் கிடைக்கிற காரக்காய் கலக்கான்னு சொல்லுவாங்க. இந்த கலக்காய் செடிகளும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி செடிகளை வந்துட்டு உற்பத்தி பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காரக்காய் கலக்காய் செடியை நம்ம வந்துட்டு உயிர் வேலியில் நாம் அமைச்சிக்கலாம். இதுவும் இல்லாமல் நம்ம வந்துட்டு கிளியரை செடியாக வந்துட்டு நம்ம வெளி களைகளை வெட்டி வச்சாவும் போதும், விதைகளை போட்டாவும் போதும், அவ்வளோ அற்புதமாக வந்துட்டு வேலி ஓரங்களில் நம்ம வந்துட்டு அது மாதிரி வச்சுக்கலாம். சாலை ஓரத்துங்களில் நிறைய வந்து வெளிநாட்டு மரங்கள்லாம் நிறைய பேர் நட் நட்டுட்டு இருக்காங்க. இது நம்ம நாட்டு மரங்கள்லாம் நிறைய தேர்வு பண்ணி நம்ம நடணும். அதெல்லாம் நம்ம பூவரசு நம்ம கிராமத்துலேயே கிடைக்குது. அதுக்கப்புறம் புங்கம் புங்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஏசி மரம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிழலில் போய் நம்ம நின்ட்டோம்னாக்கா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். ஏசி போல் ஏசி உள்ள ரூம்லேருந்து எப்படி வருமோ அந்த நிழல்லேருந்து நம்ம வந்தோம்னாக்கா அவ்வளோ ஏசியாக இருக்கும். ஏசினா குளு குளுன்னு இருக்கும், குளு குளுன்னு காற்று இருக்கும், நல்லா சில்னஸாக இருக்கும். அதே போல் நம்ம மகிழ மரம் நடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா வேப்ப மரங்களை நடலாம். புங்க மரம், பூவரச மரம், வேப்ப மரம், அதுக்கப்புறம் இலுப்ப மரம் நடலாம். அதுக்கப்புறம் நீர் மருதுன்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை நம்ம மறந்தே போயிட்டோம். அந்த மரங்களை நம்ம தேர்வு பண்ணி நடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வில்வ மரம் வில்வ மரம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம கோயிலாண்ட தான் நடணும்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. மூலிகை காற்றுலாம் நம்ம ரோட்டில் போகிறவங்க சுவாசிக்கிட்டோமே. வில்வ மரம், நாகலிங்க மரம், புன்னை மரம், ருத்ராட்ச மரம், மகிழ மரம், இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய மரங்கள். இது கடம்ப மரம். நீ கடம்ப மரம் நம்ம சைடுங்களில் நிறையவே இல்லை. இந்த கடம்பம் கடம்பன்றது பார்த்தீங்கன்னாக்கா பந்து பந்தாக பூ பூக்கும், வட்டம் போல் நல்லா பாதாம் செடி பாதாம் செடி நடுறோம்ல, அது மாதிரி பெரிய பந்து போல் நிறைய பெரிய வட்டமாக நம்ம நிழல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதுமாதிரி நம்ம கடம்ப மரம், இந்த மாதிரி பாதாம் மரம், இது மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. இந்த நொணா மரங்கள்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நட்டோம்னா நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூலிகை தரும். ஏன்னா பல ரகப்பட்ட மரங்களாக தான் நம்ம நடணும். ஒரு நாலு மரம் அஞ்சு மரம் நம்ம தேர்வு பண்ணி நிறைய விஷயங்களை நம்ம நட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள், நாட்டு மரங்களே பார்த்தீங்கன்னாக்கா நூறுக்கணக்கான மரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி மரங்கள்லாம் நம்ம தேர்வு பண்ணி நல்லா கிளைமேட்டே நல்லா குளு குளுன்னு இருக்கும். இப்போது பறவைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அத்தி மரம் பழம் பழுத்துனாக்கா அந்த சீசனுக்கு வரும்.
ஆலமரம் பழுப்பாதுன்னா அந்த சீசனுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒதிய மரம் பழ பழம் பழுத்துனா அந்த ப அந்த பழத்துக்கு வேறு வேறு பறவைகள் இருக்கும். மைனா வரும், தவிட்டுக்குருவி வரும், வளையா வரும். இது மாதிரி பறவைகள் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம ஒரே மரங்களை தேர்வு பண்ணி நடுறதை விட பல மரங்கள் அதனுடைய சுவாசம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா பூக்களுடைய எடுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு வாசனை நல்லாயிருக்கும். மகிழ மரம்லாம் மைல்டாக ஒரு வாசனை இருக்கும். பவழமல்லி ம மகிழ மரம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வாசனை வந்துட்டு நமக்கே ஒரு ம மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த இடத்துலலாம் போய் நின்னோம்னாக்கா. இது மாதிரி பூவுலேருந்து பழத்துலேருந்து பறவைகள்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரியான பறவைகள் இருக்கும். அந்த கத்தல் சவுண்டே நமக்கு வந்துட்டு ஒரு இசையை கேட்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம மரங்களை தேர்வு பண்ணி நட்டோம்னாக்கா நமக்கு நிழல் வித்தியாசம் நமக்கு வந்துட்டு அந்த காலத்துலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விறகுல ஒரு விறகு வச்சா ஒரு ஒரு கல்யாணத்தை முடிச்சலான்ற மாதிரி இப்போ படத்தில் வந்தது. ஆனால் ஒரு சில விறகுல வச்சு சொல்ல அதில் வர எரிபொருள் ஆகட்டும் அது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சரி பண்ணாங்க. எப்படின்னா பானைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த புகையானது அந்த நெருப்பானது அனலானது போயிட்டு அந்த உணவுப் பொருள்லேருந்து நாம் எடுத்து சாப்பிட சொல்ல பலதரப்பட்ட உள் சார்ந்த வயிற்று சம்மந்தப்பட்ட கோளாறு, தோல் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் வந்து சரி சரி செஞ்சாங்க. அதே போல் மாடி தோட்டங்கள்லாம் அமைச்சிருப்பாங்க நிறைய பேர். அது மாதிரி விஷயங்கள்லாம் செடியெல்லாம் வைக்க சொல்ல பார்த்தோன்னா அதில் எப்படி வைக்கணுன்ற முறையை நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் அந்த முறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உயிர் உரங்களை நம்ம தேர்வு பண்ணிக்கணும். அசோஸ்பைரிலம், பாசோ பேக்டீரியம், சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் வந்து நுய் உயிரினுடைய சத்துக்கள், தழைமணி, சாம்புகள் எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கும். நம்ம வந்துட்டு மண்ணும் எருவு மட்டும் போட்டால் மட்டும் பத்தாது, அது துளிர் எடுக்கணும், காய்ப்பும் வரணும். அப்போனாக்கா நம்ம இடுபொருள்ன்றது கொஞ்சம் தேர்வு பண்ணி இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது தவிர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேப்ப முன்னா கண்டிப்பாக வேர் பூச்சிகளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு மண் எப்படி இருக்குன்னு தெரியாது. மண்ணுடைய நல்ல உயிர் சத்துக்களும் இருக்கும், கெட்ட உயிர் கிருமிகளும் இருக்கும், நூறு புழு அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அந்த வேப்ப முன்னாக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டோம்னாக்கா அந்த நூற்புழுக்கெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும். அதே போல் நம்ம கடலை புண்ணாக்கு, முத்துக்கொட்டை புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்து நூறு நூறு கிராம் பத்து கிராம் அது மாதிரி சேர்த்து போட்டோம்னா செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் இந்த கடலை புண்ணாக்கு எல்லாம் போடும்போது. அதே போல் நம்ம பூக்கும் தருவாயில் பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு இந்த பெருங்காயம், மோர் கரைசல், அதுக்கப்புறம் தேங்காய் பால், பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்துட்டு க கையில் கிடைக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த தயிர் தயிரை வந்துட்டு மோராக்கி நம்ம அதுவும் கூட பெருங்காயத்தை கூட சேர்த்து அடித்தோம்னா துளிர் வரும் காலங்களில் காலங்களில் பார்த்திங்கன்னா பூவினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அந்த எண்ணிக்கை அதிகமாகிறது நம்ம பெருங்காயத்தை நம்ம அதிக அளவில் சேர்க்கணும். பூ பூ நம்ம வந்துட்டு அதே போல் வந்து சின்ன சின்ன துளிர் நம்ம விட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா பூச்சிகள்லாம் வந்துட்டு நம்ம சின்ன பூச்சி பெரிய பூச்சி அப்படின்ற மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்போம். ஆனால் அது கீழே இலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நூறு முட்டை ஐநூறு முட்டை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா கூண்டு கூட்டு புழுக்களாக அந்த முட்டைகளை வந்துட்டு அதிக அளவில் நம்ம நிறைய இட்டிருக்கோம். அது பொறிச்சு வந்து மற்ற மற்ற செடியை மொத்தம் வந்துட்டு சரியான முறையில் வளரக்கூடாது. இந்த பேனுகளும் பார்த்தீங்கன்னாக்கா துளிரில் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம பேனு கண்ணுக்கு தெரியாது, பூச்சி புழு தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஓரளவுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த பூச்சி புழு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நம்ம வீட்டுங்களே கிடைக்கும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதை வந்துட்டு நம்ம அரைச்சி மை போல் அரைச்சி நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா இந்த பூச்சிலாம் வந்துட்டு உட்காராது. ஏன்னாக்கா இது வந்து மேலே வந்துட்டு ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அதை சாப்பிடக்கூடிய இதுவாக இருக்காது. அதனால் இந்த கசப்பு ரொம்ப கசப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ரொம்ப காரமாக இருந்தனாக்கா பூச்சிகளை வந்து அதை வந்து சாப்பிடாது. அதனால் இது ஒரு பூச்சி வெரைட்டியாக தான் நம்ம பார்க்கணும். அதே போல் இந்த நான் சொன்ன இந்த டானிக் அது மாதிரி விஷயங்கள்லாம் டானிக் விஷயங்கள்லாம் பூ எடுக்கிறதுக்கு நம்ம அடிக்கிறோம். ஆனால் பூ எடுத்த அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்பெண்ணெய் அது மாதிரி விஷயங்கள்லாம் அடி அடிக்கக்கூடாது. ஆனால் வேப்பெண்ணெய் அடித்தோம்னா எப்படிப்பட்ட பூச்சியும் சாவும், பூச்சி இடுற முட்டையும் வந்துட்டு பொறிக்காத அளவுக்கு பண்ணிடும். வேப்பெண்ணெய் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி க கட்டுப்பாடு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் அதிகமாக அளவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூக்குற தருவாயத்துக்கு முன்னே தான் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் குளிர்ச்சியான தண்ணிகளை நம்ம வந்துட்டு அது மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டாங்கனாக்கா இந்த சப்பாத்தி பூச்சிகள்லாம் வந்துட்டு அறவே வந்துட்டு கொட்டிடும். அதனால் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி மண்ணுகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மண் வந்துட்டு கொஞ்சம் டைட்டாக இருந்தனாலும் பூவினுடைய எண்ணிக்கை அதிகமாக எடுக்காது. மண்ணை லூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இலைத்தழைகளை வந்துட்டு நம்ம மக்க வச்சு அதை வந்து நான் கம்போஸ்ட்டாக இப்போ வந்து வீட்டில் வர காய்கறிகளே நம்ம வந்துட்டு மக்க வச்சு மக்க வச்சுன்னா நம்ம நிறைய பேர் வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு எடுத்து போய் எடுத்து போய் செடிக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அதுமாதிரி போட்டுகிட்டே இருக்காது. அப்போயே இப்போ லைவாக நம்ம போட்டோம்னா அதில் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும், செடிக்கு வந்துட்டு டேரெக்டாக போகாது, அதுவும் மக்கவும் மக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா மக்க வச்சு ஒரு ட்ரம்மில் போட்டு மக்க வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதில் சாணி கரைசலை தெளித்து தெளித்து அதை மக்க வச்சு நம்ம போட்டால் தான், டைரெக்டாக போட்டால் தான் நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு செடி நல்லா வளரும். சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரோட்டு ஓரங்கள்லையும் சரி, பெரிய பில்டிங் வருது, ஒரு ஃபேக்ட்ரி வருதுனாக்கா பெரிய பெரிய ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், நிழல் தர மரங்கள்லாம் இது மாதிரி வெட்ட சொல்ல நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் பார்க்கும்போதே ஐயோ இந்த மரத்தை நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நான் நான் வச்ச மரமாச்சே, இருபது வருஷம் மரமாச்சே, ஐம்பது வருஷம் மரமாச்சே, எங்கள் பாட்டன் மரம், என் பாட்டன் காலத்தில் வச்ச மரமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அது மாதிரி பெரிய மரங்கள்லாம் நம்ம வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு மாற்றி நடுறதுக்கு நிறைய இடத்துல நாம் மாற்றி நட்டு நட்டுட்டு இருக்கோம். அது எப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு இடத்த ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அப்போயே வந்துட்டு வேரோட பேர்த்து எதுவுமே நடக்கூடாது. அது முன்கூட்டியே என்ன பண்ணோம், மேலே உள்ள களைகள்லாம் நம்ம க கட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு நம்ம பச்சை சாணிகளே வந்துட்டு மேலே வந்துட்டு தடவை செய்யலாம் தடவை செய்யலாம். இல்லைனா சூடோமோனஸும் ட்ரைகோட்டோமரியும் மேலே வந்துட்டு அதில் பூசி நம்ம சணல் கோணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தடி உயரத்தில் நம்ம வந்துட்டு அதை பக்க களையெல்லாம் வச்சு நம்ம அழகாக வந்துட்டு அதை சணல் கோணியை வச்சு கட்டிடலாம். கீழே வந்து வேர் பகுதியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு வேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ரொம்ப வேரை வந்து கிழிக்கக்கூடாது, வேர் வந்து அடி வரைக்கும் வெட்டக்கூடாது. வேர் வந்து ஒரு அளவுக்கு நம்ம சர்க்கிளில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி அளவுக்கு நம்ம வந்துட்டு வேர்களை விட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து வேர்களை வந்துட்டு அழகாக வந்துட்டு நம்ம அதை கட் பண்ணி கீழே வந்துட்டு வேர் ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நம்ம இடத்த சைடில் அப்படியே வெறும் மரத்துங்களாக எடுத்து போய் நம்ம தேர்வு பண்ணி நம்ம நடக்கூடாது. அதை சுற்றி நம்ம வைக்க வைக்க வைக்கோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் வந்து சணல் கோணியை சுற்றி இந்த கீழ் வேர் ட்ரீட்மெண்ட்டாக நம்ம வந்துட்டு நம்ம சூடோமோனஸு, ட்ரைகோடோமோரிடி, அதுக்கப்புறம் இந்த பச்சை சாணி எல்லாமே தடவி நம்ம அதை வேர் ட்ரீட்மெண்ட்டாக நம்ம வச்சுருந்து பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிழக்கு பக்கம் ஒரு பக்கம் நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு வேரை கட் பண்ணிவிட்டு அதை அதே மாதிரி வேர் ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம பண்ணி நம்ம மண் போட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு பக்கம் அதே போல் நம்ம வேரை கட் பண்ணி ஒரு பத்து நாள் போடணுன்னே வேரை கட் பண்ணி மூடிட்டோம்னாக்கா மே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துளிர் விட்டுருக்கும். இந்த சுத்தளவு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பாஞ்சு நாளைக்கு ஒரு இருபது நாளைக்கு முறை இந்த நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்த மரமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஒரு வெப்பச்சலனமான ஒரு மரங்கள், இதெல்லாம் வேப்ப மரமோ நம்ம மாமரமோ உடனே எடுத்து ந நடவு செய்யும்போது ஒரு சிக்கலாக இருக்கும். மற்ற மரங்கள்லாம் நம்ம ஆலமரம், ஒதிய மரம், அரச மரம் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து போய் நட சொல்ல அப்பைக்கப்பயே நம்ம இது பண்ணி நம்ம எடுத்து போய் நடலாம். நட்டுட்டு நம்ம வந்துட்டு அதை வந்து சரியான முறையில் ஒரு இருபது நாளைக்கு நம்ம தண்ணி சரியாக ஊற்றிட்டுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது துளிர் எடுத்துக்கும். பெரிய மரங்களாச்சே நம்ம வந்துட்டு அதை சுத்தமாக வேரோட காலி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நம்ம வேர் சிகிச்சை முறையெல்லாம் நம்ம அதை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சொல்யூஷன்லாம் நம்ம மேலெலாம் பூசி நம்ம எடுத்து போய் நட்டோம்னாக்கா கண்டிப்பாக அந்த மரத்தையும் நம்ம வந்து பிழைக்க வச்சு நம்ம ஐம்பது வருஷம் மரமாக இருந்தாலும் சரி, நூறு வருஷமாக அந்த மாதிரி அதை வந்து நம்ம கண்டினியூவாக வந்துட்டு வளர்க்க செய்யலாங்க ஐயா.